வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். அண்மை நாட்களிலே இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை தொடர்பு பேசப்பட்டிருந்த போதிலும் கூட தமிழ்நாட்டிலே மக்களவை தேர்தல் வந்த பொழுது தற்பொழுது katchatheevu தொடர்பான பிரச்சினை தமிழ்நாட்டை அல்லது இந்தியாவை பிரதிப்படுத்துகின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் katchatheevu தொடர்பான விவா katchatheevu தொடர்பான பிரச்சினையை முன்னெடுத்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் வடகிழக்கை பொறுத்தளவிலே அல்லது வடமாகாணத்தை பொறுத்தளவிலே கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினை இந்தியாவின் இழுவைமடி தொழில். அந்த இழுவைமடி தொழில் இரண்டு நாட்டுக்கும் கேடு என இரண்டு நாட்டு அரசாங்கமும் கடல் சூழலுக்கும் கடலுக்கும் பாதிப்பு ஏற்படுகிற வகையிலே அந்த தொழில் அமைந்திருக்கின்றது. இரண்டு நாடும் நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் எட்டப்பட்டிருந்தது. ஆனால் தமிழ்நாட்டிலே அல்லது இலங்கையிலே இந்த மீனவர் பிரச்சினைக்கு katchatheevu தான் தீர்வாக இருக்கிறதாக வந்து கொண்டிருக்கின்றன. அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் சரி, இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி, அது தொடர்பான வாத பிரதிவாதங்களை தோற்றியிருக்கிறார்கள். ஆனால் வடக்கு கடற்றொழிலாளராகிய எங்களை பொறுத்தளவிலே katchatheevu என்பது இலங்கை ஆளுகைக்குட்பட்டது, அது இலங்கைக்கு சொந்தமானது, இலங்கையிலே அது இருக்கின்றது, அது எங்களுடைய நாடு, எங்களுக்குரியது. ஆனால் எங்களுக்கு பிரச்சினை அந்த இரட்டை இழுவை மடி. அந்த இழுவை மடி பிரச்சனையை, மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே நேரம் இந்தியாவிலே அல்லது தமிழ்நாட்டிலே அந்த மீனவ சமூகத்தை தவறான ஒரு வழி நடத்தலுக்காக katchatheevu தான் பிரச்சனை என்ற தோற்றப்பாட்டை அரசியல் கட்சிகள் முன்கொண்டு போவது எங்களுக்கு கவலை அளிக்கிறதும் வேதனை அளிக்கின்றதும். ஏனென்று கேட்டால் katchatheevu என்பது நெடுந்தீவுக்கு அண்மித்த பகுதியிலே இருக்கிறது. இந்த கச்சைதீவை அண்மித்த பகுதியிலே மீன்பிடிக்கிறது தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் மீனவர்கள் மட்டும். ஆனால் காரை நகரில் இருந்து முல்லைத்தீவு வரையான கடல் பகுதியிலே ஏனைய புதுச்சேரி மாநிலம், காரைக்கால், நாகப்பட்டினம், தொன்றி போன்ற பகுதிகளிலே மீன்பிடிக்கின்ற மீனவர்களும் இழுவை மடி தொழிலை கொண்டு எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே அத்துமீறி மீன்பிடிக்கின்றார்கள். எனவே தமிழ்நாட்டிலே தேர்தலுக்காக வேண்டி பிரச்சாரம் செய்யப்படுகிறது katchatheevu katchatheevu என்று. எங்களுக்கு katchatheevu எங்களுடையது, அது எங்களுடைய ஆளுகைக்குட்பட்டது. katchatheevu மீள் அளிக்க முடியாத அளவுக்கு அது ஒப்பந்தத்தின் ஊடாக எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் நாங்கள் வேண்டுவது இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த தீர்வு தான் எங்களுக்கு தேவை என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் சரி இன்சையும் சரி இரட்டை இழுவை மடியை முற்றாக நிறுத்த வேண்டும் அல்லது தடை செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வராமல் இருந்தாலே எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாங்கள் காப்பாற்றுவோம். ஆனால் இன்று தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டு மாநில கட்சி தொடங்கி மத்திய அரசிலே அல்லது இந்தியாவை ஆள நினைக்கின்ற அல்லது ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் ஒரு katchatheevu தான் மீனவருடைய பிரச்சினைக்கு தீர்வு போன்று மீனவர்களை ஒரு தவறான மாயைக்கு இட்டு செல்கின்றார்கள். தயவு செய்து உங்களுடைய அரசியலுக்காமன்றி எங்களுடைய வாழ்வோடும் எங்களுடைய வாழ்வாதாரத்தோடும் எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலோடும் நீங்கள் விளையாடாதீர்கள். தயவு செய்து நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம், எங்களுக்கு தீர்வு வேண்டும். இலங்கை இந்திய மீனவருக்கு பிரச்சனைக்கு தான் தீர்வு. katchatheevu ஒருபோதும் தீர்வாகாது. katchatheevu எங்கட கச்சதீவை விடுத்து உங்களுக்கு நீங்கள் மீனவர்கள் பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு என்று வச்சு நீங்கள் அரசியலை செய்யுங்கள். கச்சதீவை காட்டி மீனவ சமூகத்தை மீண்டும் படுகொலிக்கு செல்லாதீர்கள். katchatheevu பிரச்சனையை இந்திய அரசாங்கம் கையில் எடுக்குமாக இருந்தால் அது மிகப்பெரிய பாதிப்புகளையும் பாதகமான விளைவுகளிலும் விளைவுகளையும் எதிர்காலத்தில் உருவாக்கும் என்பதை இந்தியாவும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி பேசுகின்ற தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறுமனவே நீங்கள் கூறுவது இந்திய மீனவர்களால் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்குத்தான் சேதம் ஏற்படுகிறது என்று. ஆனால் எங்களுடைய சேதம், எங்களுடைய இழப்பு சொல்லனா துயரத்திலே இருந்து பல கோடி ரூபா, பல மில்லியன் ரூபாவை தாண்டி விட்டது. ஆனால் எங்களுக்கு நீதியும் இல்லை, இழப்பீடும் என்று தொடர்ந்து நாங்கள் தவிர்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த தவிர்ப்பு என்பது வெறுமனவே தவிர்ப்பாக இருக்காது என்ற செய்தியை நாங்கள் கூறி, katchatheevu எங்களுடைய இறையாண்மைக்குட்பட்டது, அது எங்களுக்குரியது. கச்சதீவை விடுத்து இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இதுதான் பிரச்சினைக்கு தீர்வு. எட்டப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் எட்டப்பட்ட பேச்சுவார்த்தையின் தீர்விலே இருந்துதான் அந்த தீர்வு வர வேண்டுமே ஒழிய புதிதாக கச்சதீவை காட்டி எங்களுடைய பிரச்சனையை திசை திருப்பாதீர்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் சரி, தமிழ்நாட்டு தொப்புள் கொடி உறவுகளும் சரி, மீண்டும் இலங்கை இந்திய மீனவர்களை மோத வைக்கின்ற ஒரு சதி இலங்கையிலும் நடைபெறுகிறது, இந்தியாவிலும் நடைபெறுகிறது. அதற்கு நீங்களும் எடுபடாது எங்களை எங்களுடைய சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலிலே சுதந்திரமாக உரிமையோடு மீன்பிடித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போக அனுமதியுங்கள். நீங்கள் மீன்பிடிப்பது உங்களுடைய நாட்டின் உரிமை, உங்களுடைய எல்லைக்குள்ளே இருந்து மீன்பிடியுங்கள் என்று தயவாக நாங்கள் இந்த வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
Hi viewers, Masala Vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.